முருகா முருகா வேல் முருகா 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 வேல் முருகா. சந்தமிகு செந்தமிழில் மாலை தொடுத்தேன், செந்தில் வளர் கந்தனிடம் தூது விடுத்தேன். அந்த மிகு குகன் நெஞ்சில் இடம் பிடித்தேன், ஆறுமுகன் பேரழகை படம் பிடித்தேன். முருகா முருகா வேல் முருகா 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 வேல் முருகா. வண்ணமயில் வாகனத்தில் வேல் முருகன், வள்ளி தெய்வ யானையுடன் மால் மருகன். தென்னகத்தில் வாழுகின்றான் சிலையழகன், என்னகத்தில் காட்சி தந்தான் கலையழகன். முருகா முருகா வேல் முருகா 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 வேல் முருகா. வெந்நீரு நெற்றியிலே பள பழக்க, வெண்ணிலவு கண்களிலே சிலு சிலுக்க, பன்னீரும் மார்பினிலே கம கமக்க, பார்வதியின் பாலன் வந்தான் மனம் கழிக்க. முருகா முருகா வேல் முருகா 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 வேல் முருகா. ஓராறு முகம் கண்டேன் உள மகிழ்ந்தேன், ஈராறு விழி கண்டேன் என்னை மறந்தேன். சீராழ நூறு கண்டேன் செயலிழந்தேன், செந்தாமரை பாதத்தில் சரணடைந்தேன். முருகா முருகா வேல் முருகா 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 வேல் முருகா. முருகா என அழைத்தேன் முறுவல் கண்டேன், குமரா என அழைத்தேன் குழுமை கொண்டேன். கந்தா என அழைத்தேன் கனிந்து நின்றான், கடம்பா என அழைத்தேன் கருணை கொண்டான். முருகா முருகா வேல் முருகா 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 வேல் முருகா. பழனி பரங்குன்றம் திருச்செந்தூர் பழமுதிர் சோலையுடன் சுவாமி மலை, அழகிய திருத்தணிகை மருதமலை, ஆலயங்கள் யாவும் காட்டுவித்தான். முருகா முருகா.